ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
முருகாசரணம். மயில் மயிலும் சேவலும் துணை. இன்று ஸ்ரீராமநவமி சுபதினம். அனைவருக்கும் ஸ்ரீராமநவமி வாழ்த்துக்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் நமது பதிவில் திருப்புகழில் அருணகிரி பெருமான் அருளிய ஸ்ரீமத் ராமாயண தகவல்கள் குறித்த பாடல்களை பதிவு செய்தோம். அதை பலர் கண்ணுற்றிருக்க வாய்ப்பில்லை. எனவே மீண்டும் இந்த வருடம் அந்த பாடல்களை பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என வரிசைப்படுத்தி லவகுசர்கள் குறித்த பாடல் வரை பதிவு செய்ய இறையருள் கூட்டுவித்திருக்கிறது. நமது ஸ்ரீ ராமாயண பதிவுகளின் துவக்க இசை பாடலாக பெரும் மதிப்பிற்குரிய அடியவர் திரு ஓ எஸ் சுந்தர் அவர்களின் ராமநாம ஜபத்தோடு துவங்குகிறோம். முன்னர் அமரருக்கு திருமால் அருளியதை வசிஷ்டன் சிந்திப்பதாக கம்பநாட்டாழ்வார் பாடுகிறார். அலை கடல் நடுவண் ஓரனந்தன் மீமிசை மலையனவிழி துயில் வளரும் மாமுகில் கொலை தொழில் அரக்கர்தம் கொடுமை தீர்ப்பன் என்று உலை உறும் அமரருக்கு உரைத்த வாய்மையே. இந்த திருவாக்கை நினைவு கொண்டு பாலகாண்டத்தின் முதல் பாடலாக ஆலகால படப்பை எனும் திருச்செங்கோடு திருப்புகழை பதிவு செய்கிறோம். இப்பாடலில் மேலை வானோர் உரை தசரதற்குரு பாலனாகி உதித்து என்ற வரி மூலம் ஸ்ரீராம அவதாரத்திற்கு காரணமாக தேவர்கள் திருமாலை வேண்ட அவர் கூறியபடி தசரத சக்கரவர்த்திக்கு பாலனாக குழந்தையாக உதித்தார் என்று குருநாதர் போற்றுகிறார். இந்த தொடரை ஆழமாக கேட்டு பார்த்து ஸ்ரீ சீதா பரத லக்ஷ்மண சத்ருக்ன ஆஞ்சநேய சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் திருவருளுக்கு பாத்திரர்களாக வேண்டுகிறேன். முருகாசரணம். குஹராமார்ப்பணமஸ்து.
ஆல கால படப்பை மடப்பியர் ஈரவாளர வெற்றும் விழிச்சியர். ஆல கால படப்பை மடப்பியர் ஈரவாளர வெற்றும் விழிச்சியர்.
யாவராயினும் நத்தியழைப்பவர் தெருவூடே. யாவராயினும் நத்தியழைப்பவர் தெருவூடே. ஆடியாடி நடப்பதொர் பிச்சியர் பேசியாசை கொடுத்து மருட்டிகள்.
ஆடியாடி
நடப்பதொர் பிச்சியர் பேசி ஆசை கொடுத்து மருட்டிகள். ஆசை வீசியனை குமுலைச்சியர் பலரூடே.
ஆசை வீசியனை குமுலைச்சியர்
பலரூடே. மாலையோதி விரித்து முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்தரை சுற்றிகள்.
மாலையோதி விரித்து
முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்தரை சுற்றிகள். வாசம் வீசு மனத்தில் மினுக்கிகள் உறவாலே. வாசம் வீசு மனத்தில் மினுக்கிகள் உறவாலே. மாயையோடு விழுத்தி அழுத்திகள் காம போக வினைக்குள் உனை
பணிவாழ்விலாமல்
மலச்சனனத்தினில் உழல்வேனோ.
உனை பணி
வாழ்விலாமல் மலச்சனனத்தினில் உழல்வேனோ. மேலை வானொருரை ததசற்கொரு பாலனாகி உதித்தொர் முனிக்கொரு.
மேலை வானொருரை
தசரத்கொரு பாலனாகி உதித்தொரு முனிக்கொரு. வேள்வி காவல் நடத்திய குரு அடியானே.
வேள்வி காவல் நடத்திய குரு அடியானே.
மேவியே மிதிலை சிலை செற்று மின்மாது தோள் தழுவி பதிப்புக்கிட.
மேவியே மிதிலை
சிலை செற்று மின்மாது தோள் தழுவி பதிப்புக்கிட. வேறுதாய் அடவிக்குள் விடுத்த பின்னவளோடே.
வேறு தாய்
அடவிக்குள் விடுத்த பின்னவனோடே. ஞாலமாதொடு புக்கவனத்தினில் வாழும் வாலி படக்கனை தொட்டவர்.
ஞாலமாதொடு புக்கவனத்தினில்
வாழும் வாலி படக்கனை தொட்டவன். நாடி ராவணனை செகுவித்தவன் மருகோனே.
நாடி ராவணனை செகுவித்தவன் மருகோனே. ஞான தேசிகா சத்குரு உத்தம வேலவ நெருவை பதிவித்தக.
ஞான தேசிக
சத்குரு உத்தம வேலவ நெருவை பதிவித்தக. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. உனை பணி வாழ்விலாமல் மலச்சனனத்தினில் உழல்வேனோ. உனை பணி வாழ்விலாமல் மலர் ஜனனத்தினில் உழல்வேனோ. ஞான தேசிகா சத்குரு உத்தம வேலவ நெருவை பதிவித்தக.
ஞான தேசிக
சத்குரு உத்தம வேலவ நெருவை பதிவித்தக. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆலகால படப்பை எனும் திருச்செங்கோட்டு திருப்புகழை கேட்டோம். இந்த பாடலில் ராமாயணத்தின் பாலகாண்டம் முதல் யுத்த காண்டம் வரை சுருக்கமாக ஒரே வரியிலே பாடியிருக்கிறார். ஸ்ரீமத் ராமாயண காவியத்தில் பாலகாண்டம் பகுதியில் ராமலக்ஷ்மண பரத சத்ருக்னர்களின் பிறப்பு, ராமலக்ஷ்மணர் விஸ்வாமித்திர முனிவருடன் காட்டுக்கு சென்று அங்கே தாடகை என்ற அரக்கியை கொன்று முனிவர்கள் தடையின்றி வேள்வி செய்ய வழிவகுத்தல், விஸ்வாமித்திரருடன் மிதிலை சென்று வில்லை முறித்து சீதையை மணம் புரிதல், மீண்டும் அயோத்தி வருதல் ஆகிய சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. அவற்றை இந்த பாடலில் விவரித்திருக்கிறார். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரம் மற்றும் இக்ஷ்வாகு குல அயோத்தியின் அரசர் தசரதனின் நான்கு மகன்களில் மூத்தவர் ஸ்ரீராமர். மற்றவர்கள் இலக்குவன், பரதன், சத்ருகணன் ஆவர். பொதுவாக ராமர் பன்னிரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் திரேதா யுகத்தில் பிறந்தார் என்று குறிப்பிடப்படுகின்றார். ஸ்ரீராமர் ஏகபத்தினி விரதம் கடைபிடித்தார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று வாழ்ந்தவர். தெய்வங்கள் புகழ்ச்சிக்கும் வழிபாட்டுக்கும் மகிழ்ந்து கேட்ட வரங்களை கொடுத்து வந்தன. தவம் செய்வோருக்கு ஆற்றலையும் ஆயுளையும் தந்தன. அசுரர்களும் அமரர்களும் மாறி மாறி தவங்கள் செய்து சிவனிடமும் பிரம்மனிடமும் வேண்டிய வரங்களை பெற்றார்கள். வரங்களை பெற்றதும் தம் தரங்களை மறந்து உரம் கொண்டு முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையூறு விளைவித்தார்கள்.
அரக்கர்களை எதிர்க்கும் ஆற்றல் இல்லாத தேவர்களும் மாமுனிவர்களும் தெய்வங்களை அடைந்து தம்மை காக்கும்படி வேண்டினார்கள். வரம் கொடுத்த தெய்வங்களே வழி தெரியாமல் திகைத்தன. பிரம்மனும் சிவனும் பாற்கடலிலே பள்ளி கொண்டிருந்த பரமனிடம் சென்று முறையிட்டார்கள். அவர்களோடு இந்திரனும் சென்றான். திருவுரை மார்பனாகிய திருமால் அருள் செய்ய வந்து அவர்களுக்கு ஆறுதல் உரை கூறினார். தெய்வங்கள் தந்த வரத்தை மானுடனே மாற்ற முடியும் என்று கருதி தான் மானுட வடிவம் எடுத்து தசரதன் மகனாக பிறந்து அந்த கொடியவரை வேறறுப்பதாய் வாக்களித்தார். அங்கு முறையிட வந்த வானவர்கள் தாமும் மண்ணில் வானரராக பிறந்து உதவுவதாய் உறுதியளித்தார்கள். அவனுக்கு வண்ணப்படுக்கையாய் இருந்த ஆதிசேஷன் இலக்குவனாக பிறக்க என்று ஆணையிடப்பட்டது. தம் கைகளில் தங்கியிருந்த சங்கு சக்கரங்கள் பரத சத்ருக்கடர்களாக பிறக்க என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஸ்ரீராமர் அவதரித்த அழகிய திருநாடு கோசல நாடு எனும் அயோத்தியாகும். அது பழம் பெருமை மிக்கது. அதை சத்தியவிரதன் என்ற தசரதன் சக்கரவர்த்தி என்ற பெருமையோடு ஆண்டு வந்தார். அவர் உதித்த குலம் சூரிய குலம். மனுவும் இக்குலத்திலே பிறந்து மக்களை நன்னெறிப்படுத்த நீதி நெறிகளை வகுத்து கொடுத்தவர். மழை வளம் குன்றி மண்வளம் குறைந்த மகிதலத்துக்கு விண்ணுலகினின்று கங்கையை வரவழைத்த பகீரதனும் இந்த குலத்திலே தோன்றியவனே. அவனுடைய விடாமுயற்சி மாநிலம் போற்றுகிறது. அரிதின் முயன்று ஆற்றும் செயலுக்கு பகீரத பிரயத்தனம் என்ற தொடர் இன்றும் வழங்கப்படுகிறது. இக்ஷ்வாகு என்ற அரசனின் மெச்சத்தக்க புகழ் இன்றும் பேசப்படுகிறது. அவனால் இந்த குலம் இக்ஷ்வாகு குலம் என்று உலகம் போற்றுகிறது. காகுத்தன் என்பவன் தேவர்களின் ஆகுலங்களை தீர்த்தவன். அவர்கள் குறை கேட்டு அசுரர்களோடு போராடி அவர்கள் வாழ்வை மலரச் செய்தவன். பெருமை மிக்க இந்த குலத்திலே பிறந்ததால் ஸ்ரீராமரை காகுத்தன் என்றும் அழைத்தார்கள். ரகு என்ற அரசனும் இக்குலத்திற்கு பெருமை சேர்த்தவர்களுள் ஒருவன். அதனால் ராமனை ரகுராமன் என்றும் ரகுகுல திலக்கன் என்றும் அழைத்து வந்தார்கள். நீதியும் நேர்மையும் வீரமும் பேராற்றலும் மிக்க மன்னர் ராமனின் குல முதல்வர்களாக திகழ்ந்தார்கள். ராமன் பிறந்ததால் இந்த குலமும் உயர்வு பெற்றது. இக்குலத்தின் பெருமையால் ராமனும் உயர்வு பெற்றார். அந்த வகையில் அயோத்தியை ஆண்டவர் தசரத மகா சக்கரவர்த்தி. தசரதன் என்பதற்கு எட்டு திக்குகளோடு ஆகாயம் பூமி என்ற இரண்டும் சேர்த்து பத்து திக்குகளுக்கும் தன் விருப்பத்திற்கு ஏற்ப ரதத்தை செலுத்தும் ஆற்றல் மிகுந்தவர் என்றும் பொருள் கொள்வார்கள். அவருக்கு கோசலை, கைகேயி, சுமித்திரை என்று மூன்று மனைவியர் உண்டு. எல்லா செல்வமும் இருந்தும் குழந்தை செல்வம் மட்டும் இல்லை. அதனால் தசரதன் பெரிதும் வருந்தினார். குலகுருவான வசிஷ்டர் மகவினை நல்கும் மகிமை புத்திர காமேஷ்டி யாகத்துக்கு உள்ளது என்றும் தக்கவரை தலைமையாக கொண்டு இதை நடத்துக என்றும் வசிஷ்டர் அறிவுரை தந்தார். தெய்வ அருளால் பிறக்கும் மகன் ஆற்றல் மிக்கவனாய் விளங்குவான் என்ற நம்பிக்கையும் சேர்ந்து கொண்டது. அந்த கால வழக்கப்படி இம்மகவு வேள்வி ஏற்றுவதற்கு முன் மற்றொரு வேள்வி ஏற்ற வேண்டும் என்ற மரபு இருந்தது.
அதற்கு அஸ்வமேத யாகம் என்று பெயரிட்டார்கள். மாபெரும் மன்னர் தம் வெற்றி சிறப்பை திக்கு எட்டும் அறியச் செய்ய விரும்பினர். அடக்க முடியாத குதிரை ஒன்றினை முன் அனுப்பி அதனை மடக்குபவரை எதிர்க்க படைகள் பின்தொடர்ந்தன. அதனை கட்டி வைப்பவர் மாவீரன் என்று புகழ்பெறுவர். அவர்களை எதிர்த்து வெற்றி பெற்று திரை பெற்று தம் இறையிடம் சேர்த்தனர். சிற்றரசர்கள் அடிபணிந்து பேரரசனின் ஆணையை ஏற்றனர். அரசன் மாமன்னன் என்று புகழப்பட்டான். தசரதனும் இந்த பரிவேள்வியை செய்து முடித்துவிட்டு பின் இம்மகவு நல்கும் நல்வேள்வி நடத்தினான். வேள்விக்குரிய ஆசான் யார், அவர் எங்கு இருக்கிறார், எப்படி அவரை அழைத்து வருவது என்ற முறைகளை கேட்டு தசரதன் செயல்பட்டான். அதற்கு தகுதி கலைக்கோட்டு மாமுனிவருக்குத்தான் உள்ளது என்று வசிஷ்டர் அறிவித்தார். அவரை ரிஷ்யசிங்கர் என்றும் கூறுவார்கள். அவர் அங்க நாட்டில் தங்கியிருக்கிறார் எனவும், ரோமபாதர் அந்நாட்டு அரசன் எனவும், அவர் தம் மகளை இம்முனிவருக்கு மணமுடித்து தம் அரண்மனையிலே மருமகனாய் இருக்க வைத்திருக்கிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டன. கலைக்கோட்டு மாமுனிவர் விபாண்டன் என்னும் தவமுனிவரின் ஒரே மகன். அவர் வெளி உலக பாதிப்புகள் இல்லாமல் வளர்க்கப்பட்டார். காமம் என்பதன் நாமமே அறிய முடியாதபடி அவர் வளர்ந்தார். காட்டுச் சூழலில் தவசிகள் மத்தியே வாழ்ந்ததால் நகர மாந்தர்தம் ஆசைகள் அவருக்கு அமையவில்லை. சுத்த பிரம்மம் என்று சொல்லத்தக்க வகையிலே ஞானியாய் வாழ்ந்து வந்தார். ரோமபாதர் என்னும் மன்னர் தன் நாட்டின் மழையின்மையை போக்க அவரை மயக்கி நகருக்கு அழைத்து வர அந்த நாட்டு நங்கையர் சிலர் முன்வந்தார்கள். நாட்டை விட்டு காட்டையடைந்த காரிகையர் தம்மோடு வருக என்று அழைத்தார்கள். விழிகளால் அவருக்கு வழிகாட்டி தம் பின்னால் வரச் செய்தனர். வேல்விழி மாதரார் காட்டிய சாலை வழியே சென்று நாட்டு மண்ணை மிதித்தார் அம்மாமுனிவர். அவர் காலடி பட்டதும் வறண்ட நிலங்கள் எல்லாம் வான்மழை நீரால் நிரம்பி ஆனந்த கண்ணீர் சொரிந்தன. வற்றி உலர்ந்திருந்த மரங்கள் எல்லாம் பசும் தழைகளை போர்த்தன. மயில்கள் எல்லாம் களிநடனம் செய்தன. சாய்ந்து கிடந்த நெற்பயிர்கள் தழைத்து கதிர்மணிகளை விரித்து முகம் காட்டின. ரோமபாதர் கலைக்கோட்டு மாமுனிவர் வருகையால் தான் மழை பெய்தது என்பதை உணர்ந்தார். ஓடோடி வந்து அவர் மலரடிகளிலே விழுந்து வணங்கினார். நங்கையர் சிலர் தவசிகள் போல வந்து மயக்கியமையை மன்னிக்கும்படி வேண்டினார். எல்லாம் நன்மைக்கே என்று அந்த மாமுனிவர் நயம்பட கூறி அவர் அச்சத்தை போக்கினார். காவி உடை அணிந்து காயத்ரி தேவியை ஜபம் செய்து வந்த தவசி சாவித்திரி ஒருத்தியை கைப்பிடிக்க அரசன் வழிவகுத்தான். தன் ஒரே மகள் சாந்தை என்பாளை அவளுக்கு மணமுடித்து உயர்வேறு பெற்றான். சுத்த பிரம்மமாக இருந்த ஞானி மாயையின் பிடியில் அகப்பட்டு உலக குடிமகனாக மாறினார். எனினும் ஒழுக்க சீலர் என்பதால் விழுப்பம் உடையவர் என மதிக்கப்பட்டார். ரோமபாதரின் மருமகனாக இருந்த கலைக்கோட்டு மாமுனிவரை அழைத்து வர தசரதன் சென்றான். அவர் தலைமையிலே புத்திரகாமேஷ்டி யாகம் நடக்க இருப்பதாயும் அவரை அனுப்பி வைக்கும்படியும் அழைப்பு விடுத்தான். மாமன்னன் வேண்டுகோளை மறுக்க முடியாமல் அம்மாமுனிவரை அவருடன் அனுப்பி வைத்தார் ரோமபாதர்.
கலைக்கோட்டு ஆசான் வேள்வி தலைவராய் இருந்து சடங்குகளையும் முறைப்பாடுகளையும் செம்மையாய் செய்வித்து அந்த வேள்வியை நடத்தி வைத்தார். வேள்வி குழிகளில் வெந்து எழுப்பி மகப்பேற்றுக்குரிய அவிசுப் பொருள்களை அதில் இட்டு வேத மந்திரங்களை விளம்பி தேவர்களுக்கு இட அவர்கள் மகிழ்ந்து அருள் செய்தார்கள். ஹோம குழியில் இருந்து பூதம் ஒன்று வெளிப்பட்டது. தட்டு ஒன்று தாங்கி வந்து அதை கலைக்கோட்டு ஆசானிடம் தந்து மறைந்து விட்டது. பொன்னொழி வீசிய பொற்புடைய தட்டில் அற்புதமான அமுத பிண்டம் இருந்தது. அந்த பிண்டத்தை அவர் அரசனுக்கு தந்து நல்ல ஆசி கூறினார். தட்டில் இருந்த அமுதத்தை கட்டிய மனைவியர் மூவருக்கும் பகிர்ந்தளித்தான் தசரதன். எஞ்சியிருந்த மிச்சத்தை மீண்டும் இளையவள் சுமித்திரைக்கு தந்து அவளை இரட்டையருக்கு தாயாக்கினான். லக்குவன் சத்ருகனன் சுமித்திரைக்கு பிறந்தார்கள். கோசலைக்கு கரிய செம்மலாகிய ராமனும் கைகேயிக்கு அரிய பண்பினனாகிய பரதனும் பிறந்தார்கள். தசரதன் வாழ்வு மலர்ந்தது. எல்லா செல்வமும் அவனை வந்து அடைந்து மகிழ வைத்தன. மக்கட் செல்வம் அவனை மிக்கோனாக்கியது. ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்விடு அவனை அஞ்சனை கருமுகில் கொழுந்தெழில் காட்டும் ஜோதியை திருவுரப் பயந்தனள் திறம்கொள் கோசலை என்று ராமன் அவதாரத்தை தமக்கே உரிய கம்பீரத்தோடு பாடுகிறார் கம்பர். ஸ்ரீராமர் அவதரித்தார் என்பதை தற்பொழுது பாடிய பாடலில் மேலே வானோர் உரை தசரதற்கு ஒரு பாலனாகி உதித்து என்கிற வரியை எடுத்து விளக்கமளித்தோம். தசரத குமாரர் என்பதை விடவும் வடிவேலும் எனும் திருப்புகழிலே தசரத குமார ரகுகுல புங்கவன் அருள் புனை முராரி என்கின்றார். மீண்டும் ராமாயண காவியத்தை தொடருவோம். முருகாசரணம். ஸ்ரீ குஹ ராமார்ப்பணமஸ்து.